யூஸ் பண்ணியோ இல்லை இன்டர்நெட்டை யூஸ் பண்ணியோ இல்லை நெட்வொர்க் டிவைசஸ்னால் ரவுட்டர் அந்த மாதிரி இன்டர்நெட் கனெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணக்கூடிய எந்த ஒரு டிவைஸ், கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைலாக இருக்கலாம், இல்லை இன்டர்நெட் வழியாகவே பண்ணக்கூடிய குற்றங்கள் தான் சைபர் கிரைம், இணைய வழி குற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நார்மல் குற்றங்களுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நார்மலாக நடக்கக்கூடிய குற்றங்களில், பிற குற்றங்களில் வந்து அந்த கிரிமினலோ இல்லை அக்யூஸ்டோ வந்து அந்த ஸ்பாட்டில் நேரடியாக இருப்பாங்க இல்லையா, அது வந்து இதில் சுத்தமாக தேவையே கிடையாது. இந்த குற்றங்கள் வந்து நிகழ்த்துறவங்க வந்து ஆன்லைனில் எங்கே வேணாலும் இருக்கலாம், இந்த உலகத்தில் எங்கே வேணால் இருந்துட்டு இந்த கிரைம் வந்து பண்ணலாம். அதுதான் இணைய வழி குற்றங்கள் அப்படிங்கிறது. இதை வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸோட மூணு வகையாக பிரிக்கிறாங்க இந்த இணைய வழி குற்றங்கள். ஒன்று வந்து கம்ப்யூட்டர் டிவைஸ் வந்து டார்கெட்டாக இருக்கும். கம்ப்யூட்டர் டிவைஸ் டார்கெட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹேக்கிங். அந்த கம்ப்யூட்டரே முடங்கிடலாம், இல்லை உங்கள் செல்ஃபோன் ஹேக் ஆயிடலாம், ஒரு லிங்கை கிளிக் பண்ணுறீங்க, ஆக்சஸ் வேறு யாருக்கோ போயிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்மகிட்ட கண்ட்ரோலை வெளியில் வேறு யாரோ எடுத்துருவாங்க, அந்த கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ அஃபெக்ட் ஆகிடும். இது ஒரு விதமான குற்றம். ரெண்டாவது வந்து கம்ப்யூட்டரை வந்து வெப்பனாக யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி ஹேக்கிங்கோ அந்த மாதிரி பண்ணும்போது கம்ப்யூட்டரையே வெப்பனாக யூஸ் பண்ணுறது ரெண்டாவது. மூணாவது வந்து computer is used as an accessory to a crime. அந்த குற்றம் நடத்துறதுக்கு அதை வந்து ஹெல்ப்பாக யூஸ் பண்ணிக்கிறது, கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி குற்றங்களை நடத்துறது தான். ஸோ இதுதான் மூணு விதமாக நம்ம இதை பிரிச்சுக்கலாம். ஸோ எப்போதுமே கம்ப்யூட்டர் டிவைஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஸோ கம்ப்யூட்டர் டிவைஸுங்கிறது என்ன? எல்லாமே கம்ப்யூட்டர் டிவைஸ், செல்ஃபோன், லேப்டாப்ஸு, இந்த இன்டர்நெட்க்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஹெல்ப் பண்ணுற எல்லாமே கம்ப்யூட்டர் டிவைஸ் தான். அடுத்து சைபர் அட்டாக்னா என்ன? Any intentional effort to steal, expose, alter, disable or destroy data, applications or other assets through unauthorized access. இது அதே தான். அதாவது கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி திருடுறது, டேட்டாக்கள் எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை டிஸ்ட்ராய் பண்ணுறது. இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ எல்லாமே தினசரி நடக்கிற எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டாக மாறிடுச்சு. நம்ம தினசரி யூஸ் பண்ணுற இன்டர்நெட்டாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு கம்பெனி நடத்துகிறதா இருக்கட்டும், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பவர் பிளான்ட்ஸு, எந்த ஒரு விஷயமுமே இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ அதோட செக்யூரிட்டி முக்கியம் அப்படிங்கிறது தான். நார்மலாக இப்போ உங்கள் லேப்டாப்பையோ மொபைலையோ பத்திரமா வச்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்? பாஸ்வேர்டு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். சில பேர் பாஸ்வேர்டே இல்லாமல் லேப்டாப்ஸ் வச்சுருப்போம். நானே கொஞ்ச நாள் வந்து எந்த ஒரு பாஸ்வேர்டுமே இல்லாமல் லேப்டாப்பில் வச்சுருந்துருக்கேன். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். மொபைல் ஃபோன் பாஸ்வேர்டையும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். இமெயில் பாஸ்வேர்டு அது ரொம்ப முக்கியம். அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். இமெயில் பாஸ்வேர்டு நம்ம எங்கே லாகின் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். வெளியில் எங்கேயா போனால் இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டரில் போய் லாகின் பண்ணோன்னா அதை ப்ராப்பராக லாக் அவுட் பண்ணியிருக்கிறோமா, அந்த மாதிரி விஷயங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ இதில் நிறைய விதமாக இருக்குது. இந்த சைபர் அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா acts of war, malware attacks, social engineering scams, password theft, இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள். இந்த பர்சனலி ஐடென்டிஃபையபிள் இன்ஃபர்மேஷன் இதுதான் முக்கியம். நம்மளோட ஐடென்டிட்டி தெரிவிக்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட bank account, bank balance, social மீடியாவில் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி ஃபோட்டோஸ் போடுறீங்க, என்ன மாதிரி கண்டென்ட் போடுறீங்க, இது எல்லாமே உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன். இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெயினாக என்னென்னா, ஃபோனில் யார் கால் பண்ணி கேட்டாலும், பேங்க்லேருந்து பேசுகிறோன்னு சொன்னாலும் சரி, போலீஸ்லேருந்து பேசுகிறோன்னு சொன்னாலும் சரி, இல்லை வேறு எந்த டிபார்ட்மெண்ட் பேரை மிஸ்யூஸ் பண்ணி இதை கேட்டாலுமே ஃபோனில் கண்டிப்பாக எந்த ஒரு தகவலையும் கொடுக்கக்கூடாது. மோட்டிவ்னு சொல்லுவாங்க. எல்லா குற்றங்களுக்குமே கண்டிப்பாக ஒரு நோக்கம் ஒன்று இருக்கும். ஜென்ரலாகவே அது வந்து சட்டம் படித்தவங்களுக்கும் தெரியும், அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். பொதுவாகவே ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு ஒரு மோட்டிவ்னு ஒன்று இருக்கணும். அது இல்லாமல் எந்த ஒரு குற்றமுமே இருக்காது. ஸோ ஒன்று வந்து கிரிமினல் நோக்கம் என்னென்னா, இந்த பேங்க் அக்கௌண்ட்டை, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் பணத்தை திருடணும். இது ஒரு முக்கியமான, இப்போ நடக்கிற க்ரைம்ஸ் எல்லாமே, குற்றங்கள் எல்லாமே ஃபினான்ஷியல் சைபர் கிரைம்ஸ் தான். அதாவது பணத்தை வந்து திருடுறதுக்கான நடக்கிற சைபர் கிரைம் தான் இப்போ அதிகம், ஃபினான்ஷியல் சைபர் கிரைம்ஸ். நேரடியாக எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது. உங்களோட பணம், பேங்க் பேலன்ஸு, இதை எப்படியா வேற எங்கேயா உட்காந்துருந்தே எடுத்துடணும். இதுதான். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அது அப்படியே பேங்க் பேலன்ஸாக இருக்கும், இல்லை எஃப்டியாக இருக்கும், இல்லை ஷேராக இருக்கும், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுக்கு உங்களையே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி பண்ணுறது தான் மெயின். இப்போ மோட்டிவ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது ஃபினான்ஷியல் இணைய வழி குற்றங்கள் தான், பணம் தொடர்பான குற்றங்கள். சைபர் வார், சைபர் டெரரிசம், இதெல்லாம் வந்து நம்ம நிறைய நியூஸில் படிப்போம். இந்த மாதிரி ஒரு சைபர் அட்டாக் நடந்துச்சு, என்டையர் இன்ஸ்டிடியூஷனே போயிடுச்சு, என்டையர் ஏர்போர்ட் சிஸ்டம், இந்த டிக்கெட்டிங் சிஸ்டம் எல்லாம் நின்றுருச்சு. அதே மாதிரி சில நேரங்களில் நம்ம யூஸ் பண்ணுற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் முடங்கிடும். ஸோ இதெல்லாம் வந்து சைபர் வார்ஃபேர் அந்த மாதிரி சொல்லிடலாம். பர்சனல்னால் இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து இந்த கம்பெனிஸ் இருக்கும், it could be government இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் கம்பெனி, அவங்களோட டேட்டா இருக்கும்ல, அது ரொம்ப முக்கியம். அதை வந்து சில பேர் வெளியில் எடுத்துருவாங்க. ப்ராப்பரான செக்யூரிட்டி, இது நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க தேவையில்ல. ரெண்டாவது முக்கியமான பர்சனல் ஒன்று சொன்னேன் இல்லையா, ஃபினான்ஷியல் சைபர் கிரைம்னு. ரெண்டாவது வந்து உங்களை யாராவது ரிவெஞ்ச் எடுக்கணும். ஸ்பெசிஃபிக்காக இது வந்து உமன் ரிலேட்டடாகவும் சொல்லலாம், இல்லை காமனாகவும் சொல்லலாம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை அதர் எனி ஒன் மேலாக இருக்கலாம். பர்சனலாக டார்கெட் பண்ணணும், இவங்களை வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஃபேக்காக ஒரு பேரை க்ரியேட் பண்ணி உங்களை பற்றி ஏதாவது அவதூறு போடுறது, இல்லைனா வந்து ஃபோட்டோ போட்டு மிரட்டுறது, தெரிஞ்சவங்களே பண்ணும்போது அது பர்சனல் மோட்டிவாக மாறிடும். இப்போ நேரடியாக அவங்கள வந்து மிரட்டணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைனில் பண்ணுறது தான் பர்சனல் மோட்டிவ். ஸோ மெயினாக இந்த மூன்று நோக்கங்கள் தான். ஒன்று பணம் எடுக்கிறது, இன்னொன்று ஏதாவது ஒரு பெரிய லெவலில் முடக்கம் செய்கிறது, மூணாவது உங்கள் பர்சனல் விஷயத்தை வச்சு குற்றங்கள் புரிவது. இது மூணு தான் மெயின் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது அதே தான், இண்டிவிஜுவலை டார்கெட் பண்ணுறது சைபர் கிரைமில் தனிநபர்கள். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டினா இதில் வந்து நம்மளோட சேவிங்ஸ், இதுதான் ப்ராப்பர்ட்டி நம்மளை பொறுத்த வரைக்கும். அடுத்து கவர்மெண்ட்டோ இன்ஸ்டிடியூஷன்ஸ், ப்ரைவேட் கம்பெனிஸ் அட்டாக் பண்ணுறது. இது எக்ஸாம்பிள்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸ்டீலிங் கார்ப்பரேட் டேட்டா, கம்பெனியோட டேட்டாவை எடுக்கிறது. பேமெண்ட், இது நான் சொன்னேன் இல்லையா, அமௌண்ட் கேட்குறது, ஒரு சைபர் அட்டாக் பண்ணிட்டு அதுக்கு அமௌண்ட் கேட்குறது. கம்ப்யூட்டரில் வைரஸ் இன்ஸ்டால் பண்ண வைக்கிறது, ஹேக்கிங் பண்ணுறது. நான் ரொம்ப ஒன்று ஒன்றுலையும் இன்டெப்த்தாக போகலை, ஜஸ்ட் நம்மளுக்கு என்ன முக்கியமோ அதை மட்டும் கவர் பண்ணிடுறேன். அதே தான் cyber criminals financial impact, social impact ரெண்டு இருக்கும். ஃபினான்ஷியல் நிறைய எங்களுக்கு வந்து கம்ப்ளைனன்ட்ஸ் வரவங்க என்டையர் லைஃப் சேவிங்ஸை இழந்துட்டு வரும்போது ஃபினான்ஷியலாக ரொம்ப பாதிக்கப்பட்டுறாங்க. அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணுங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து சோஷியல் இம்பேக்ட், அவங்கள சோஷியலாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அதுலேயும் அஃபெக்ட் ஆயிடுறாங்க. இதுக்காக தான் இந்த அவேர்னஸ் நம்ம கொண்டு வரோம். இது என்னென்ன காரணங்கள் இது மாதிரி நடக்கிறதுக்கு? ஒன்று வந்து ஈஸிலி அக்சசபிள் கம்ப்யூட்டர்ஸ். இப்போ ஃபுல்லாக எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே மொபைல்ஸ், லேப்டாப்ஸ், இன்டர்நெட் தான். இது ஒரு காரணம். அதிகமாக இணைய வழி குற்றங்கள் நடக்கிறதுக்கான காரணம் இது முக்கியமான ஒரு ரீசன். எல்லாமே டிஜிட்டைஸ்டு. இப்போ பேமெண்ட்ஸ்லேருந்து எனி திங் ஆன்லைன் தான் நம்ம போவோம். ஆஃப்லைனில் மேக்ஸிமம் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. ரெண்டாவது வந்து நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணுறோம் டேட்டாவை, நீங்கள் எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க? ஏதாவது ஒரு பென்ட்ரைவில் முக்கியமான ஃபோட்டோஸ் போட்டு வச்சுருப்பீங்க, அது எங்கே கிடக்குன்னே யாருக்கும் தெரியாது. அது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். கூகுள் க்ளவுடில் ஏற்றி வைப்போம், அதோட ஆக்சஸ் வேறு யாரையா ஈஸியாக எடுத்துருவாங்க. பாஸ்வேர்டு வந்து 12345னு வைக்கிறது, ஈஸியாக என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த மாதிரி டேட்டா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட negligence, human negligence and vulnerability. வல்னரபிலிட்டினா ரொம்ப ஈஸி டார்கெட்டாக இருக்கிறது. ஃபோன் பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொன்னால் நம்பி எல்லாத்தையும் சொல்லிடுறது. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் கிரெடிட் கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா உடனே கரெக்டாக அவன் என்னெல்லாம் சொல்கிறானோ ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி இழக்கிறது. ஸோ இதுதான் நடக்குது. ஸோ நம்மளை நம்மளே வல்னரபிளாக வச்சுக்கிறது. இதெல்லாமே இந்த technical network application company related.
அதிகமாயிட்டு இருக்காங்க இந்த சைபர் கிரிமினல்ஸ். ஏன்னா எல்லாமே ஆன்லைனாக இருக்கிறதுனால ஈஸியாக பணம் திருடுறது இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. டார்கெட்ஸ் என்ன? Money, business data, financial data. நிறைய கம்பெனி ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸும் வரும் எங்களுக்கு. ஃபினான்ஷியல் லாஸ் இல்லாமல் கம்பெனிஸ்க்கும் நிறைய லாஸ் ஏற்படும் இதனால். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸு, காப்பிரைட்ஸ் ரிலேட்டட் அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கஸ்டமர் டேட்டா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்கே போனாலுமே உங்கள் டேட்டா கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்கள். எங்கே வேணால் இருக்கலாம், அது ஒரு கடைக்கு போகலாம், இல்லை வேறு மாலுக்கு போகலாம், எங்கே வேணாலுமே ரொம்ப பர்சனல் டேட்டா அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன ரெக்வயர்டு அதை மட்டும் கொடுத்தாலே போதும். இமெயில் அட்ரஸ் அண்ட் லாகின் இது எக்காரணத்தை கொண்டு யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு மெயின் முக்கியமான ஒரு ஜிமெயில் வச்சுக்கல, what ever mail use பண்ணுறீங்களோ ஒரு முக்கியமான மெயில் ஐடி வச்சுக்கணும், ஒரு ஃபோன் நம்பர், இதை வந்து ப்ராப்பராக எல்லா இடத்துக்கும் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதோட பாஸ்வேர்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஸ்பெசிஃபிக்காக உங்களோட bank linked mobile number, bank அக்கௌண்ட்டோட ஒரு மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து எந்த கால் லிங்க் வந்தாலும் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும்.